தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கேயாவது மூளை முடுக்கல இந்தியாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரோ, உத்தரப்பிரதேசோ, குஜராத்தோ, ராஜஸ்தானில் பிஜேபியோட ஒன்றிய செயலாளர் இல்லை பகுதி செயலாளர் ஏதாவது ஒரு கேஸில் போய் மன்னிப்பு கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் மீடியாக்கள்லாம் எல்லாருமே அதை பற்றியே பேசியிருப்பாங்க. பார்த்தீங்களா, பிஜேபி தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு. ஆனால் இந்த மீடியா ஒன்று மூடி அப்படியே மறைக்கிறாங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கார்ல ராகுல் காந்தி அவர்கள் பன்னெண்டாவது முறையாக கோர்ட்டில் சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை பற்றி எந்த ஊடகமும் பேசல. ஒரு தடவை ரெண்டு தடவைன்னா பரவாயில்ல, பன்னெண்டாவது முறையாக போயிருக்கார். இந்த பன்னெண்டாவது முறை அவர் கோர்ட்டில் சரண்டர் ஆனது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஆர்ஓ யார் கேஸ் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்டர் பிஆர்ஓவில் உள்ள டைரக்டர் உதய் சங்கர் அப்படிங்கிற ஒரு கேஸ் போட்டிருக்காரு. கிரிமினல் டிஃபமேஷன் கேஸ் வந்து ராகுல் காந்தி அவர்கள் மேலே தொடுத்திருக்காரு. எதற்குன்னா, பாரத் ஜோடோ யாத்ரா போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஆர்ஓ அந்த சைனீஸ் அங்கே இங்கே வந்து நிறையா பிரிட்ஜ் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட இராணுவ அதிகாரிகளை, குறிப்பாக எல்லைப்படை வீரர்களை வந்து கொச்சைப்படுத்தினால கேஸ் போட்டிருக்காரு. அதற்கு வந்து இவர் ஆஜராயிருக்காரு. உடனே ஆஜராகலைங்க. கோர்ட் வந்து அது எந்த கோர்ட்டில் ஆஜராயிருக்காருன்னா எம்எல்ஏ எம்பியோட அந்த கோர்ட்டில் வந்து ஆஜராயிருக்காரு லக்னோவில். கோர்ட் வந்து அஞ்சு தடவை வந்து வார்னிங் ஆஜராகாதனால, வார்னிங் பண்ணாதனால வார்னிங் பண்ணனால ஆறாவது தடவையாக தான் இவர் வந்து எங்கே நம்ம மேலே கைது நடவடிக்கை எடுத்துருவாங்க, வேற மாதிரி ஏதாவது விசாரணை போக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நேத்திக்கு வந்து ஆஜராயிருக்காரு. இந்த கேஸு தான் பன்னெண்டாவது முறையாக அவர் ஆஜரானார். இதுக்கு முன்னாடி அந்த பதினொன்று என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக பார்த்துருவோமா மன்னிப்பு கேட்டது. ஃபஸ்ட்டு நேஷ்னல் ஹெரால்டு கேஸு நமக்கே தெரியும். தாயாரும் இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படை சூழ போனாங்க. கைது நடவடிக்கை எடுத்துருவோன்னு சொன்னனால அப்படியே என்னமோ சுதந்திர போராட்டத்துக்காக கைது செய்யறதுக்காக போன மாதிரி அப்படியே படை சூழ காங்கிரஸோட எல்லா தலைவரும் சேர்ந்து நேஷனல் ஹெரால்டு கேஸுக்கு போய் ஆஜரானாங்க. ரெண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் எப்பவும் போல வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னே சொன்னாங்க இந்த இதுல. அதாவது மகாத்மா காந்தி அவர்கள் கொலைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தான் காரணம் அப்படின்னு சொன்னால அதுல போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு வேற கேட்டாரு. ஏன்னா அந்த கேஸுக்கு போய் ரெண்டாவது முறையா மன்னிப்பு கேட்டாரா. மூணாவது சவுக்கிதார் சோர்ஹே அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் அவர்களை கிண்டல் பண்ணது. இவர் இப்படி சொல்லவும் தான் பாரத பிரதமருக்கு வந்து பின்னாடியே அவர் வந்துட்டு அந்த எக்ஸ் தளத்துல பேரெல்லாம் மாற்றி அது இன்னும் பெருசா வைரல் அழைச்சு அதற்கு அந்த சவுக்கிதார் அப்படிங்கிற சொன்னதுனால டிஃபமேஷன் கேஸ் போட்டதுனால அதற்கு ஆஜராகி மன்னிப்பு கேட்டாரா. அதற்கு கோன்கி தலாலி, அதாவது அதே நம்ம பாரத பிரதமர் அவர்கள் மேல வந்து இது மீண்டும் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததுல அப்ப வந்து பொலிட்டிக்கலா வந்து ஆர்மியை யூஸ் பண்ணிட்டாரு பாரத பிரதமர் மோடி அவர்கள்னு சொன்னனால அதற்கு டிஃபமேஷன் கேஸ் போட்டனால அதற்கு போய் மன்னிப்பு கேட்டார். அடுத்தது மோடியோட சர்நேம், இது தெரியும் அவருக்கு பெரிய அவர் பதவிக்கே பெரிய ஆபத்தே கொண்டு வந்தது. அந்த மோடிங்கிற இதுல இருந்தவர் ஒருத்தர் கேஸ் போட்டனால குஜராத்ல போய் அதற்கு சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்டாரா. அப்புறம் சாவர்கர், இதுதாங்க ரொம்ப முக்கியம். சாவர்கர் அவர்களை வந்து இதே மாதிரி கேலி கிண்டல் பண்ணதுக்கு இவர் போய் ஆஜராகி மன்னிப்பு கேட்டாரு. இவர் சாவர்கர் கிண்டல் பண்றதுக்கு எந்த தார்மீக உரிமை இருக்கு அப்படிங்கிறது நீங்களே யோசிங்க. சாவர்கர் எப்படிப்பட்ட சுதந்திர போராட்டத்துல பங்கு பெற்றார்? அவருக்கு கொடுத்த அந்த தண்டனையில புள்ளியம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒண்ணு சதவீதம் ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தான் பதவியை தக்க வைக்கிறதுக்கு கோர்ட்டே வந்து இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லி போய் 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 மன்னிப்பு கேட்கிறவரு பதவியை தக்க வைக்க. அப்ப இந்த மாதிரி சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு அந்த ஒரு யாருக்குமே அந்தமான் சிறை அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருந்தா தெரியும். ஒரு படமே வந்திருக்கு தமிழகத்துல, தமிழ் பட திரைப்படமே வந்திருக்கு. அந்த மாதிரி இடத்துலலாம் ராகுல் காந்தி அவர்களை விட்டுருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பாரா இல்லை என்ன பண்ணியிருப்ப அப்படிங்கிறது உங்க இதுக்கே வர்றேன். இவர் சாவர்கரை பத்தி சொல்றதுக்கு சின்ன அருகதை இருக்கா அப்படிங்கிறது இந்த பன்னெண்டு தடவை மன்னிப்பு கேட்கிறாருல, இதை வச்சே மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏழாவது, இதே மாதிரி அகமதாபாத் பேங்க் மேல வந்து இதே மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சாரு, அவங்களும் கேஸ் போட்டாங்க, அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டாரு. அடுத்தது ஆர்எஸ்எஸ் கௌரி லங்கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா சேர்ந்தவங்க, அந்த கொலையில வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் லிங்க் பண்ணி பேசினாரு, அதற்கு போட்ட கேஸ்ல சரண்டர் ஆகி போய் மன்னிப்பு கேட்டாரு. அப்புறம் வந்து பர்பேத்ரா சத்ரா ரிமார்க்ஸ், அசாம்ல இந்த பர்பேத்ரா சத்ரா அப்படிங்கிற இடத்துக்கு போறப்ப இவரை வந்து வழி மறிச்சாங்க, போராட்டம் பண்ணி உள்ள போகக்கூடாதுன்னு. அதை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல உளர்றதுனால அதற்கு டிஃபமேஷன் கேஸ் போட்டு அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டாரு. அப்புறம் இதே மாதிரி கர்நாடகா எலெக்ஷன் அப்ப பிஜேபி மேல பயங்கரமான ஆதாரமே இல்லாம குற்றச்சாட்டு வச்சாரு, அதற்கு மன்னிப்பு கேட்டாரு. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களை வந்து பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து டிஃபமேஷன் கேஸ் யாரு, விஜய் மிஸ்ரா அப்படின்னு பிஜேபி சேர்ந்தவர் வந்து அமித்ஷா அவர்களை ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதே பெங்களூர் எலெக்ஷன் அப்ப ரேலியில வந்து அமித்ஷா அவர்கள் மேல வந்து தரைகுருவான வார்த்தைகள் உபயோகத்தினால அவரு கேஸ் போட்டனால அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. பன்னெண்டாவதா நம்ம அண்மையில பார்த்திருப்போம் வந்து பிஆர்ஓ அந்த பார்டர் அந்த அசோசியேஷன் போட்ட கேஸ்ல ஆஜராகி மன்னிப்பு கேட்டிருக்காரு. இத்தனை தடவை மன்னிப்பு கேட்கறது ஓகே, சரி, யாராவது ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் பரவாயில்ல. கோர்ட் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுது, தெரிஞ்சுதான் இவர் பண்றாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு பிரதமர் அவர்கள் முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற பதவி தான் அப்போசிஷன். ஏன்னா ஒரு சிபிஐயோ ஒரு சீஃப் ஜஸ்டிஸோ ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஆட்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா அதற்குள்ள முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க, அதில் அட்டன் பண்ண வேண்டிய முக்கியமான ஆளை வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய இப்படி இருக்கிறவர் ஒரு சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு போய் கோர்ட்டில் மன்னிப்பு கேட்பது, சரண்டர் ஆவது சரியா? இது நமக்கு கிடைத்த சாபக்கேடா இல்லை காங்கிரஸ்க்கு கிடைத்த சாபக்கேடா? அடுத்தது ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழகத்தில் நடந்த நிகழ்வு. அதாவது அண்மையில் கோர்ட்டில் annamalai அவர்கள், முன்னாள் பாஜக மாநில தலைவராக இருந்த annamalai அவர்கள் வந்து ஒரு கேஸ்க்கு ஆஜரானார் சைதாப்பேட்டை கோர்ட்டில். எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தலைவராக இருக்கிறப்ப டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் திமுகவில் வந்து நிறையா ஊழல் செஞ்சு பணத்தை சேகரிச்சிருக்காங்க, எவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணார். அந்த ஃபைல்ஸில் டிஆர் பாலு அவர்கள் ஐ ஐநூறு கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலீஸ் பண்ணனால டிஆர் பாலு அவர்கள் வந்து மான நஷ்ட ஈடு வந்து கிட்டத்தட்ட நூறு கோடின்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு மான நஷ்ட ஈடு வந்து வழக்கு போட்டதுனால அந்த கேஸுக்கு annamalai அவர்கள் வந்து சைதாப்பேட்டில் ஆஜரானார். ஆனால் annamalai அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்றப்ப, இந்த கேஸுக்கு நான் ஆஜராகிறேன், என் மேல நான் மான நஷ்ட ஈடு போட்ட டிஆர் பாலு அவர்கள் ஆஜராகவில்லை அப்படிங்கிற அதற்கு அவருக்கு சொன்ன அந்த காரணம் தான் வந்து பயங்கரமான இதாக இருந்தது. நான் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று ரிலீஸ் பண்ணேன், அப்போ போகாத மானமெல்லாம் பிரதமர் அவர்கள் எப்போ இவங்க வந்து கூட்டணி கட்சியில் இருந்தாங்களா, காங்கிரஸ் கூட கூட்டணி கட்சி, இப்போ பிரதமரே வந்து அப்போ இருந்த பிரதமர் வந்து யாரை வேணா நான் வந்து அமைச்சராக ஆக்குவேன், ஆனால் டிஆர் பாலுவை மட்டும் நான் அமைச்சராகவே ஆக்க மாட்டேன், அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னப்ப போகாத மானமெல்லாம் நான் வந்து ரிலீஸ் பண்ணதுல போயிடுச்சா? இந்த கேஸு இந்த இன்னைக்கு வரணும் அப்படின்னு கேட்டதே வந்து நீங்க தான், ஆனால் நான் ஆஜராயிட்டேன், நீங்க ஆஜராகவே இல்லையே, ஏன், என்ன காரணம், பயமா, இதை நான் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்களுக்கு வந்து ஒரு சவாலே விட்டிருக்காரு வந்து முன்னாள் பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள். உண்மையாலுமே இந்த கேஸு பார்க்குறப்ப நமக்கே ஒரு சந்தேகம் வருது, ஏன் டிஆர் பாலு அவர்கள் வந்து ஆஜராகவில்லை, நிஜமாலே பயமா? annamalai அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க கேட்ட டேட்டுக்கு தான் வந்து கோர்ட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்கு, அப்புறம் ஏன் ஆஜராகவே இல்லை? இது ஒரு தடவை தானா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லையா, தொடர்ந்து வந்து இது வந்து அவர் ஆஜராகாமையே இந்த இதுல வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ ஆதாரம் annamalai அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ்ல வெளியிட்ட ஆதாரம் உண்மையா இல்லை நம்ம ஆஜராகி இன்னும் பெரிய ஆதாரம் வந்துடும் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு டிஆர் பாலு அவர்கள் வரலையா? விடை வந்து சொல்ல வேண்டியது டிஆர் பாலு அவர்கள் தான். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுதுன்னு. நன்றி, வணக்கம்.